ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூடியூப் அனுபவத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். பின் வெரிஃபிகேஷன் வந்தாச்சு. பின் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துங்க, வீட்டுக்கு லெட்ரு வந்திருக்கு. வீட்டுக்கு லெட்ரு வந்துருச்சுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 நாளைக்கு பக்கமாக ஆயிடுச்சு. அப்படின்னா
கூகுள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் எங்களுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் நாங்கள் வந்து பேச போகிறோம்.
பின் வெரிஃபிகேஷன் வந்துருச்சுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு.
நாங்கள் வந்து வீடியோ வந்து இப்போ தான் நாங்கள் போடுறோம். நாங்கள் வந்து ஒரு வாரம் வாரம் நான் ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அதனால எங்கள் வந்து நாங்கள் வந்து சொல்ல முடியல. இன்றைக்கி வந்து சண்டேனால எங்களால் ஃப்ரீயாக பேச முடியுது. இன்னும் ரீச் ஆனவங்களுக்கு வரும். எங்கள் மம்மி வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பேசுறதுனால நல்லாவே திக்கிட்டு இருக்காங்க. அதனால மன்னிச்சுக்குங்க. எங்கள் மம்மி வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறாங்க. இது வரைக்கும் அந்த எங்கள் ஊரில் வந்து காடெல்லாம் இருக்கும்ல, அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. ஹோம் டோரு இதான் பார்த்தீங்கன்னா இந்த லெட்டர் வந்ததுலேருந்து எங்கள் மம்மி ஒரே குஷி ஆயிட்டாங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் ரீச் பண்ணோம், நம்ம மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா 4000 மணி நேரம் 1000 சப்ஸ்கிரைப் நமக்கு வேணுங்க. இது ரீச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைப் பார்த்தீங்க அப்படின்னா நான் 3 மாதத்துலேயே ரீச் பண்ணிட்டேன். ஆனால் அந்த வாட்ச் டைமு அப்படிங்கிறது எனக்கு வரவே இல்லைங்க. ஒரு 2 வருஷம் பக்கமாகவே ஆயிடுச்சு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோவில் வந்து எது வைரல் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டாக் வீடியோஸ் தாங்க. நான் போடுறது பார்த்தீங்கன்னா டாக் வீடியோ, பாப்பா டான்ஸ் ஆடுறது, ஷார்ட்டு வீடியோ, எங்கள் பையன் இதே ஒரு வீடியோவில் தாங்க எங்கள் பையன் வருவான்.
டான்ஸு காமெடி பண்ணுறது.
எங்கள் பையன் பார்த்தீங்கன்னா அதிகம் வரவே மாட்டான், வீடியோக்கெலாம் வரமாட்டான். எங்கள் பாப்பா தான் ஷார்ட் வீடியோ நடிப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பையன் இது டாக்ஸ் வச்சு தான் நான் வீடியோ போடுவேன். டாக்ஸு, கேட்டு, ஹோம் டூரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்தை பற்றி வீடியோ போடுவேங்க. தோட்டத்தெல்லாம் அதிகம் வீடியோ போடுவேன்.
நான் ஃபஸ்ட்டே உங்ககிட்ட சொல்லிட்டேன், அதே எங்கள் அம்மா வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
அது மாதிரி தாங்க நான் வீடியோ போடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ். நான் பார்த்தீங்கன்னா அதிகம் ஃபேஸ் காமிக்காதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வீடியோ டல்லாக தான் இருந்துச்சு. சரி, இது பின் வெரிஃபிகேஷனுக்கு நம்ம கண்டிப்பாக ஃபேஸை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி நான் ஃபேஸ் காமிக்கலாம் அப்படின்ட்டு அதனால தான் கொஞ்சம் திக்கி திணறி பேசிகிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு ரொம்ப நார்மலாக பேசுகிற மாதிரி வரல.
எங்கள் மம்மி வந்து இப்போ
கேமராவை பார்த்த உடனே கொஞ்சம் பயம் பயம் இருக்க மாதிரி இருக்குது.
எங்கள் மம்மி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யூடியூப் போடலை, லைக் வர்றதில்ல அப்படின்னு நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மூஞ்சி காமிச்சே போடலாம் அப்படின்னு எங்கள் மம்மி வந்து ஒரு ஐடியா போட்டிருக்காங்க. இது வந்து அதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து லைக் போடணும்.
பார்த்தீங்க என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள்.
நான் யூடியூப்போட அனுபவம் பார்த்தீங்கன்னா சொல்கிறேங்க. யூடியூப் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபு. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் கொரோனா டைமுக்கு அப்புறம் தான் நான் யூடியூப்பே ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருந்தாங்க.
இல்லை.
ஹஸ்பண்ட், பிள்ளைங்க, அக்கம் பக்கம் எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. எனக்கு ரொம்ப போர் அடிக்காது, அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு போர் அடிக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொரோனா முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா வேலைக்கெல்லாம் போயிடுவாங்க. எல்லாமே வேலைக்கு போயிட்டு பிள்ளைங்களாம் ஸ்கூல் போகவும் போர் அடிச்சிது. சரி, நாம்ளே வீட்டிலேருந்தே இதே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு யூடியூப்லாம் பார்த்தேன். அப்போ தான் எனக்கு அது தோணுச்சு. எல்லாம் சொன்னாங்க, யூடியூப்லேயே நம்ம வீடியோ போடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொரோனா டைம்னால் எல்லாருமே அப்புறம் திரும்பி கொரோனா முடிஞ்சோடனே பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் வேலைக்கு போய் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஹஸ்பண்டும் எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் போக ஆரம்பித்தாங்க. நான் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. காலையில் 9 மணிக்கு போனாங்கன்னா சாயந்தரம் 5 மணிக்கு தான் வருவாங்க. நான் பார்த்திங்கன்னா வீட்டிலே இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப போர் அடிச்சுது. சரி, நாம்ளும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் வீட்டில் இருந்தே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எது எதையோ யூடியூப்லாம் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முதலீடே இல்லாத டச் ஃபோனை வச்சுட்டு நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எடிட்டிங் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் எடிட்டிங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். எடிட்டிங் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 நாள் பக்கமாகவே ஆச்சுங்க நான் கற்றுக்கிறதுக்கு, ஒவ்வொரு ஸ்டெப்பாக கற்றுக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு எடிட்டிங் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வீடியோ போட ஆரம்பித்தேங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வீடியோ போடும்போது 5 வியூஸு 10 வியூஸ் கூட போகாது. அப்புறமேட்டு தொடர்ந்து நான் வீடியோ போடுவேங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 மணி இல்லைன்னா 12 மணிக்குள்ளே ஒரு வீடியோ போட்டுருவேன். இல்லைன்னா அப்படி போட முடியல அப்படின்னா ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா 5 மணிக்கு மேலே நான் வீடியோ போட்டுருவேங்க. டெய்லி வீடியோ போடுவேங்க. ஒரு நாள் விடாமல் நான் வீடியோ போடுவேன். வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ஷார்ட் வீடியோவும் போடுவேங்க, மெயின் வீடியோவும் போடுவேன், லாங் வீடியோவும் போடுவேங்க. இப்போ பார்த்திங்கன்னா லாங் வீடியோவில் பார்த்திங்கன்னா 4000 மணி நேரம் நம்ம எடுக்கணும். 1000 சப்ஸ்கிரைபர் 4000 மணி நேரம் எடுக்கணுங்க. ஆனால் ஷார்ட் வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா 1 கோடி வியூஸ் நமக்கு வேணும். 1000 சப்ஸ்கிரைபர் எதில் நம்ம ரீச் பண்ணாலும் நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்க அப்படின்னா நான் ஷார்ட் வீடியோவில் எவ்வளோ நாள் போட்டேன், ஆனால் ஷார்ட் வீடியோவில் அந்த அளவுக்கு ஒன்றும் வியூஸ் போகல. ஆனால் லாங் வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீடியோ மட்டும் எனக்கு வைரல் ஆச்சு. அதில் தான் பார்த்திங்கன்னா 4000 மணி நேரம் எனக்கு வந்துச்சுங்க. அது பார்த்திங்கன்னா சுப்பிரமணி வீடியோ. அவன் பார்த்திங்கன்னா தண்ணி கண்டா உட்காந்துக்குவான். அவனுக்கு தண்ணின்னா ரொம்ப இஷ்டம். நான் ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன் துணி அலசுறதுக்கு. அதில் பார்த்திங்கன்னா அவன் உட்காந்துட்டான். வெளியில் வந்து பார்த்தோன்னா அவன் உட்காந்துருந்தான். சரி, அவன்கிட்ட பேசுகிற மாதிரி பேசினேன். எந்திரிடா, ஏன்டா உட்காந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி பேசினேன். அந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 73,000 வியூஸ் போச்சுங்க. அதில் பார்த்திங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப்பும் ஏறிட்டாங்க, வாட்ச் டைமும் வந்துச்சுங்க.
லைக் வந்துருச்சு,
அதுலேயே ஓரளவுக்கு மானிட்டேஷன் வந்துருச்சு. அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணியாச்சு, மானிட்டேஷன் அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ண ஒரு 2 நாள்லேயே மானிட்டேஷன் நமக்கு கொடுத்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா $10, இதில் பார்த்திங்கன்னா $10 நம்ம தொடர்ந்து அதே மாதிரி விடக்கூடாதுங்க. மானிட்டேஷனை நமக்கு ரீச் ஆகி நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணிட்டோம், நமக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழைய வீடியோலேருந்து நமக்கு வியூஸ் வரும், டாலர் ஏறும்லாம் நம்ம நினச்சிட்டு விடக்கூடாது. நம்ம தொடர்ந்து அதே மாதிரியே நம்ம எப்படி வீடியோ போட்டோமோ அதே மாதிரியே நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தால் தான் பழைய வீடியோவிலேருந்து நமக்கு டாலர் வராதுங்க. புதுசாக நம்ம போடுறோம் இல்லைங்களா, இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லி புதுசாக போடுற வீடியோவுக்கு மட்டும்தான் டாலர் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும்.
லைக் வரும்.
அந்த டாலர் புதுசாக போடுறதுல தாங்க டாலரே ஏறும். அதில் பார்த்திங்கன்னா டாலர் ஓடுறத பொறுத்து தாங்க நமக்கு டாலர் ஏறும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக $1 $2 இந்த மாதிரிலாம் நமக்கு கிடைக்காது. இப்போ பெரிய வீடியோவுக்கு பார்த்திங்கன்னா, லாங் வீடியோவுக்கு பார்த்திங்கன்னா 1000 வியூஸ் போச்சுன்னா அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டாலர் பக்கமாக வரும். கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்க, $1 பக்கமாக வரும், கம்மியாகவும் வரும். அதே மாதிரியே ஷார்ட் வீடியோவில் பார்த்திங்கன்னா 1,00,000 வியூஸ் போச்சு அப்படின்னா தான் $1 வருங்க. ஏன்னா ஷார்ட் வீடியோவில் ரொம்ப கம்மியாக வருங்க டாலரு. அதேமாதிரி இப்போ லாங் வீடியோ மெயின் முடிஞ்ச அளவு நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா லாங் வீடியோ தாங்க போடணும். லாங் வீடியோவில் ஒரு 8 நிமிஷத்துக்கு மேலே நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா அதெல்லாம் மிட்டம் ஆட்ஸன்ட்டு இருக்குது. அதில் விளம்பரம் நம்ம வச்சுக்கலாம். நடுவில் நடுவில் விளம்பரம் வருது இல்லைங்களா, அந்த விளம்பரம் நம்ம செட் பண்ணிக்கலாங்க. 8 நிமிஷத்துக்கு மேலே நம்ம வீடியோ போட்டோம்னா அதில் நம்ம செட் பண்ணிக்கலாம், நமக்கு காசு கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரீச் பண்ணி 2 மாதம் பக்கமாகவே ஆயிடுச்சு. 2 மாதம் பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு எனக்கு அந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணோங்க. 4000 மணி நேரமும் 1000 சப்ஸ்கிரைப் இது ரீச் ஆகி மானிட்டேஷன் அப்ளை பண்ணோம். இப்போ 2 மாதம் பக்கமாகவே ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா டாலர் பார்த்திங்கன்னா $17 தாங்க வந்திருக்கு. இப்போ ஷார்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ண ஷார்ட்டு வீடியோவில் சுப்பிரமணிய வீடியோ பைப்பில் உட்காந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு இருப்போம், அதுக்கு ஒரு ரீமிக்ஸ் ஒன்று பண்ணி வீடியோ போட்டிருப்பேன். அது பார்த்திங்கன்னா ஒரு 10 லட்சம் வியூஸ் போச்சு. அதில் பார்த்திங்கன்னா $10 ஒரே வாரத்துலேயே வந்துருச்சு. அதில் தான் பார்த்திங்கன்னா ஆட்ஸு கூகுள் ஆட்ஸில் வந்து பின் வெரிஃபிகேஷன் பண்ணோம். நம்ம வீட்டோட அட்ரஸ் எல்லாம் கொடுக்கணுங்க. அந்த வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு 6 நாள்லேயே இந்த மாதிரி லெட்ரு வந்துருங்க கூகுள். இதில் ஒரு 6 நம்பர் இருக்கும். அந்த 6 நம்பரை நாம் வந்து திருப்பி அப்ளை பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து கூகுள்லேருந்து நமக்கு பணம் வர நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஏற ஆரம்பிக்கும். அதுக்கு தாங்க இந்த லெட்ரு. இதுலேருந்து 6 நம்பர் வரும். இதை நம்ம வந்து ஃபில்லப் பண்ணணும். ஃபில்லப் பண்ணலேருந்து நமக்கு பணம் ஏற ஆரம்பிச்சிருங்க.
இந்த $100 எப்போ சேருதோ அப்போ வந்து நமக்கு அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும்.
நீங்கள் வந்து
எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்குங்க, நம்ம வீடியோ போட்ட உடனே வீடியோ வைரல் ஆகுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லைங்க. சில பேர் சொல்கிறாங்க, காலையில் போட்டோன்னே சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் வைரல் ஆயிடுது, நல்லா கிடுகிடுன்னு ஓடிடுது, அப்போ ஒரு கொஞ்ச நேரத்துலையே 10,000 5,000 வியூஸ் போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி இல்லைங்க. நான் வீடியோ போட்டு ஒரு வாரம் கழித்து தான் எனக்கு வியூஸ் போக ஆரம்பித்தது. அப்படியே 5,000 10,000 15,000ன்னு சொல்லி 73,000 வியூஸோடு நின்றுச்சுங்க. அதில் பார்த்திங்கன்னா 4,000 மணி நேரம் நான் எடுத்துட்டேன். ஆனால் அந்த கடைசி டைமில் ஒரு 10 மணி நேரம் 990 3990 பக்கமாக வந்துருச்சுங்க வாட்ச் டைமு. அந்த 10 மணி நேரம் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு 20 நாள் பக்கமாகவே எடுத்துருச்சு எனக்கு. ரொம்ப ஸ்லோவாக ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளில் ஒரு 2 மணி நேரம் தாங்க இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஸ்டக்கான மாதிரி ஆயிடுச்சு வாட்ச் டைமு. அது ரீச்சே அது அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்டக்கான மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த வாட்ச் டைம் ஏறுறதுக்கு 2-3 நாள் ஆயிடுச்சு, அந்த மாதிரி பண்ணுச்சு. இப்போ ரீச் ஆன உடனே பணம் வருமான்ட்டு கேட்பீங்க. ஆனால் ரீச் ஆன உடனே பணம் வருமா அப்படின்னு எல்லாம் இல்லைங்க. எந்த நம்மளுடைய வீடியோ சூப்பராக நல்லா ஓடிச்சு, கிடுகிடுன்னு நல்லா எல்லா வீடியோ நம்ம போடுற வீடியோ எல்லாம் வைரல் ஆச்சு அப்படின்னா ஒரு மாதத்துல கூட நம்ம அந்த $100 ரீச் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா ஸ்லோவாக ரீச் ஆகுங்க. ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 5 மாதம் 6 மாதம் கூட ஆகும் நம்ம $100 ஏறுறதுக்கு. அந்த $100ங்கிறது மாதம் மாதம் வருமானு கேட்டால் நம்ம போடுற வீடியோவை பொறுத்து தாங்க. நம்மளோட வீடியோ மக்கள் எந்த அளவுக்கு விரும்பி பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வியூஸ் போகும். எந்த அளவுக்கு விரும்பி பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வீடியோ ஓடும். நம்ம வீடியோ போட போட தாங்க ரீச் ஆகும். அதனால் பார்த்திங்க அப்படின்னா வீடியோ ஓடல, நம்ம போடுற வீடியோவில் வியூஸ் போகல, லைக் வரல, சப்ஸ்கிரைப் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடவே கூடாது. நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்படி வீடியோ போட்டோம்னா தான் ஒரு நாள் நாள் ஒரு நாள் நம்ம வீடியோ ரீச் ஆகும், நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு போடுங்க. நானும் பல வீடியோ பார்ப்பேன், எனக்கு ரீச் ஆகாத போது நம்ம வீடியோ மட்டும் ஏன் ஓடவே மாட்டேங்குதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன், நம்ம போடுற வீடியோ சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளே நினைக்காத மாதிரி கண்டிப்பாக அது வீடியோ ஒரு நாள் கண்டிப்பாக ரீச் ஆகுங்க. நீங்கள் நம்பிக்கையோடு போடுங்க. இது ஒரு டைம் ரீச் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும், ஒரு வீடியோ ரீச் ஆயிடுச்சு நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம போடுற வீடியோ எல்லாம் வைரல் ஆயிருமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஆகாதுங்க. பழைய மாதிரி எப்படி நம்ம வீடியோ போட்டோம்னா அதே மாதிரியே தாங்க வியூஸ் போகும். என்னது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. 2 மாதத்தில் நான் எப்படி முன்ன மானிட்டேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி வீடியோ போட்டு வியூஸ் போச்சு அதே மாதிரி தாங்க இப்போவும் போயிட்டுருக்கு. ரொம்ப வியூஸ்லாம் அதிகம்லாம் போகிறதில்ல.
அப்படியே போனாலும் 3500 4000 இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோ போகும். ஷார்ட் வீடியோவில் ஷார்ட் வீடியோ போணுச்சு அப்படின்னாலும் அதில் பார்த்திங்கன்னா 0.2 0.3 இந்த மாதிரி டாலர் தாங்க வரும். முழுசாக ஒரு டாலர் $2 இந்த மாதிரிலாம் வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 மாதம் ஆச்சு, $17 தான் இருக்குது. கண்டிப்பாக இது ஃபஸ்ட்டு பேமெண்ட் வாங்கும்போது எவ்வளோ, இது $100 சேர்ந்த வாட்டி எவ்வளோ நாளில் சேர்ந்துச்சு, எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேங்க. நீங்களும் கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ போடுங்க. பாதியிலே பார்த்தீங்கன்னா இது நமக்கு வீடியோ ஓடல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை நிறுத்தாதீங்க. முழு நம்பிக்கையோடு போடுங்க. நம்ம வீட்டு வேலையெல்லாம் எப்படி நம்ம தொடர்ந்து வேலை செய்து செஞ்சே ஆகணும்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு செய்கிறோமோ அதே மாதிரியே நீங்கள் வீடியோ இதையும் ஒரு வேலையாக நினைங்க. அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை மட்டும் நீங்கள் யூடியூப் வீடியோ போடுங்க. ரொம்ப யோசித்து இந்த வீடியோ போடலாமா இந்த வீடியோ போடலாமான்ட்டு ரொம்ப யோசித்து யோசித்து வீடியோ போடாதீங்க. உங்களுக்கு எது தோணுதோ, உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை நீங்கள் தொடர்ந்து போட்டீங்க அப்படின்னா நல்ல கண்டென்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவத்தை பற்றி நான் சொல்லிட்டேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் இருக்குங்களா, நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னாவே நம்ம ரிலேஷன்லேருந்து அக்கம் பக்கம் இருந்தாவே இது செல்லை தூக்கிட்டு வந்துட்டியா, வீடியோ பிடிச்சிட்டா உனக்கு வேறு வேலையே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம காதிலே வாங்கிக்க கூடாதுங்க. பேட் கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட் அதிகம் வரதில்லைங்க. அதிகம் பாப்பா தான் நடிக்கிறாங்க. அப்புறம் நாயை வச்சு தான் போடுறோம் இல்லைங்களா, அதனால் எனக்கு பேட் கமெண்ட் அப்படிங்கிறது எனக்கு வரதில்லை. இப்போ அது கமெண்ட் கொஞ்சம் கம்மியாக வரதுனால எனக்கு அதிகம் வரதில்லைங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக வர காலத்தில் பேட் கமெண்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வரதாங்க செய்யும். அதை எதையுமே நம்ம காது கொடுத்து கேட்கவே கூடாது, நம்ம அதை கவனிக்கவே கூடாதுங்க. அது ஒரு பக்கம் யாரோ எதையோ சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தள்ளி விட்டு நம்ம பாட்டுக்குள்ள கவனத்தை நேராக செலுத்தணும் அப்படின்னா யூடியூப்பில் கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணலாங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வீடியோ போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.